எந்தக்கா இது பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேளு, இல்லைன்னா அவளை இப்போ செக் பண்ண சொல்லு இல்லைன்னா அதில். ஹாய், வாங்க, வணக்கம். கமெண்ட் போடுங்க. சசிகுமார், ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க. கொஞ்சம் தமிழில் போடுங்க முடிஞ்ச வரைக்கும். Good evening ma'am. Night என்ன டின்னர் மேம்? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. நைட்டுக்கு சாப்பாடு தாங்க. சாப்பாடு இருக்குது, தக்காளி குழம்பு இருக்குது, நான் மதியம் செஞ்சது இருக்குது, அதே தான். வாங்க வாங்க, வருக வருக ஏகே. வாங்க சானு, வாங்க வாங்க. லைக் போட்டேன், ரொம்ப நன்றிங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ரமேஷ், ஏன் இருட்டில் பாவம்? எங்கே இருட்டாக இருக்கு? லைட்.
செல்வன் ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் ஹாய். சேது அண்ணா கண்ட் கொஞ்சம் வர சொல்லுங்க. வர சொல்கிறேன். அவர் லைவ் போட்டு பட் என்னன்னு தெரியல, அவர் லைவ் போகல. ஏன்னா எரர் எரர்னு வருதான், என்னன்னு தெரியல. அது வேப்ப மரத்து பக்கத்தில் பேய் நிற்குது. அப்படியா? சரிங்க சரிங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. Hi good evening ma'am. Hi ஹாய்ங்க, வணக்கம் வாங்க. வந்துட்டேன், சென்னை வந்தாச்சு போல். ஆமாங்க, சென்னை வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு வந்து இன்னையோட 10 நாள் ஆயிடுச்சு. ம். சேதண்ணா லைவுக்கே வந்து விட்டாரா? விட்டார் மாமா.
ஏ.
லைவ் போட்டுறியா?
இல்லை, வருதுன்னு பார்க்குறேன், தெரியல.
வந்துச்சுன்னு சொல்கிறாரு. எஸ்கே காலை தூங்கி
ஓம் நம சிவாய.
போடுறேன். கடவுளே கடவுளே, இவனுங்களாம் என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல.
என்னாச்சு?
தப்பு தப்பாக கமெண்ட் போடுறானுங்க போகிறம்போக்கு நாய். நம்ம அதை கவனிக்க கூட மாட்டோம். சேதண்ணா லைவ் போட்டு விட்டார். வருதா அப்போ லைவு? அப்போ நான் கட் பண்ணிட்டா?
வேண்டாம்.
சரி, அப்படியே கடைக்கு போய் வந்துருப்போம்.
இப்போ தான் போடுறானுங்க, என்ன பண்ணுறது?
நான் உங்ககிட்ட பேசினா அதை பார்க்கல. அப்புறம் ஏகே டெலிட் பண்ணிட்டு கடுப்பா. கோயிலுக்கு போய் வந்தோடனே.
எதை டெலிட் பண்ணுறதுன்னு தெரியல.
இதுவா?
ம்.
பண்ணணுமா?
ம். ரெண்டாவதா?
ஃபஸ்ட்டா ரெண்டாவதா? ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் ஒரு அந்த இது. ஆமாம், அப்படியே உன் லைஃப் தான் ஆகிடுவாங்க. இப்போ உன் லைஃப்க்கு வந்துடுவாங்களே. என்ன பண்ண அப்புறம் வந்துச்சு?
சும்மா இது பண்ண பண்ண வந்துடுது.
ம். நீ அங்கே கோயில் உள்ள போட்டிருக்கூடாது. ஜிகே உங்களுக்கு நிறைய திறமைகள் வேண்டும் புதுமை பெண்ணாக. அப்படியா?
ம்.
எதுக்கு தெரியலையே. திறமை வேணுமா எனக்கு? நிறைய இருக்கிற திறமை போதுங்க சானு. அதை வச்சுனே நம்மள ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
கொஞ்சம் தமிழில் போடுங்க. ஹாய் ஹாய்ங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாப் இல்லைங்க.
உள்ளே இருக்கு. வணக்கம் வணக்கங்க, வாங்க. மாமா நேற்று பாட்ஷா மாதிரி இருந்தாங்க, இருந்தீங்க, இன்னைக்கு அண்ணாமலை மாதிரி இருக்கீங்க. யார் அண்ணாவை சொல்கிறீங்களா, என்ன சொல்கிறீங்களாம்மா? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போடுங்க. தாமா ஏற மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறதுன்னு.
இந்த
ஐயா.
ஆன் பண்ணு, உங்களுக்கு நெட்டு போடு.
நெட்டா? எனதா? எனக்கு நெட்டே இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும்.
இந்த 50% தான் மதியமே காலி ஆயிடுச்சு. ஒரு 3 ஜிபி போட்டாலும் பத்த மாட்டேன், 4 ஜிபி போட்டாலும் பத்த மாட்டேன்.
எதை பேசி சமாளிக்க பாசம் நலம் வேண்டும். அந்தோணி அண்ணா சொன்னார் போல.
வாப்பா. சாப்பிட்டாச்சா?
சானு, எனக்கு இருக்கிற திறமையே போதும் சரிங்களா? எனக்கு இருக்கா இல்லையா அப்படிலாம் அவரு சொல்லணும் இல்லை யார் சொல்லணும்லாம் எனக்கு இது கிடையாது, புரியுதுங்களா? நான் கோவப்படுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வந்து பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் கிளம்பிடுங்க. சும்மா உங்களுக்கு திறமை இல்லை வேணுமா அது இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்களாம் வந்து என் லைவ்ல சொல்லாதீங்க, கிளம்பிடுங்க. ஏகே வணக்கம், வாங்க வாங்க. Hi ma'am, hi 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 sister வணக்கம். தெற்கு சீமையில் ஒருவன் ஹாய் வணக்கம் வாங்க. தெற்கு சீமையில் ஒருவன் வணக்கம் அண்ணா. அண்ணா அங்கே போயிட்டாருமா. ஹாய் ஹாய் வணக்கம் மேம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து உக்காந்துட்ருக்கேன். சீமையில் ஒருவன் கொஞ்சம் தமிழில் போடுங்கப்பா. தெற்கு சீமையில் ஒருவன் கொஞ்சம் தமிழில் போடுங்க சரிங்களா? சரி ஜிகே என்ன மன்னிங்க. அப்படி இல்லை சானு, நீங்கள் இவ்வளோ நாளாக பார்க்குறீங்க, எதுக்கு அது ஒருத்தரை குறை சொல்லி நீங்கள் அது பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறீங்களா இல்லை என்னன்னு தெரியல. அவர் நான் முந்தா நேத்துலேருந்து நான் நிறைய பார்த்துட்டேன். நான் சரி நான் மாற்றிக்கிறேன், நான் அப்படி பண்ணுறேன், சவுண்டாக பேசுகிறேன்னு நான் சொல்லிட்டேன். மறுபடியும் உன்னால் அது பண்ண முடியாது, உன்னால் அது மாரி இருக்க முடியாது, அந்த லைவ் போகிற இந்த லைவ் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க, யாரையும் யார் கூடயும் கம்பேர் பண்ணாமல் சரிங்களா? அவங்கவுங்க இதில் விட்டுருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் முருகன் ஹாய் ஹாய்ங்க வணக்கம். ஹாய் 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 வணக்கம். தமிழ்நாடு ஹாய்ங்க ஹாய் வணக்கம். திருநெல்வேலியிலிருந்து வணக்கம். வணக்கம்மா வணக்கம். உங்கள் பேர் போடுங்க. ஹாய்ங்க முருகன் ஹாய்மா ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்க வாங்க. சுத்தமாக இதுவே இல்லை. காலையிலிருந்து லைவ் போடலை என்னங்க பிஸியா? இல்லைங்க சும்மா தான் இருந்தேன். ஒரு மாதிரியா இருக்குது. எது லைவ் போட்டால் ஒன்றும் வியூவர்ஸ் வர போகிறதில்ல, எதுக்கு நெட்டு தான் வேஸ்ட் ஆகுது. சரி 4 ஜிபி 6 ஜிபி இருந்து அந்த 6 ஜிபியும் காலி ஆகிடுது, மறுபடியும் 6 ஜிபி போகிறதா இருக்குது. எதுக்கு தேவையில்லாமல் தான் கம்முன்னு சரி ஒரே மட்டும் நைட்டில் போடலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து உக்காந்துட்ருக்கேன். சானு வணக்கம் வணக்கம். சரி உங்கள் மனதுக்கு போல நலம். சரிங்க சரிங்க. தேனி மாவட்டத்தில் இருந்து செல்வன் ஹாய்ங்க ஹாய் ஹாய் வணக்கம். சார் வாங்க. சார் அவர் லைவ்ல இருக்கார். ஏகே அக்கா சாரி புரியலையே. ஹாய் ஹாய்ங்க வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் உதவிக்கரம் வருக வருக. பாப்பா சொல்லி கொடுங்க. இந்த எடுத்துகிட்டு வரலாம். நான் முடிச்சிடுறேன், வந்து போட்டுடலாம்.
வணக்கம் வணக்கம். வணக்கம் சூப்பர். ப்ளூவா சார்?
முருகன் என்ன கோயிலுக்கு போனீங்க? எனக்கு கொஞ்சம் வேண்டிக்கோங்க. சரிங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் வேண்டிக்கினேங்க. சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் அவரால் போக முடியல. அதனால சரி இங்கே கோயம்பேடு இருக்குல்ல சிவன் கோயில், அங்கே போயிட்டு வந்தோம். மணி 6:30 மணிக்கு போனோம். போயிட்டு இப்போ தான் வந்து 8 மணி ஆயிடுச்சு. கூட்டம் பரவாயில்ல ஓரளவுக்கு நிறைய கூட்டம் இருந்தது. அப்புறம் பசங்க டான்ஸ்லாம் ஆடினாங்க, பரதநாட்டியம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நைட் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. லைவ் நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னே தெரியல எல்லாருக்கும்.
என்ன சொல்கிறாங்க? ம்.
ம். சென்னையில் எங்கே பேசி?
சென்னையில் சாலிகிராமங்க. நீங்கள் என்ன ஊரு? கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க. என்ன சாப்பாடு? சாப்பாடு வந்து சாப்பாடு இருக்குது, தக்காளி குழம்பு இருக்குது, தயிர் இருக்குது. அவ்வளோதான் இன்னைக்கு. சார் அங்கே லைவ் போட்டு பார்த்துட்ருக்காரு.
9:30 மணி லைவ்ல ஓகேவா? லைவ் அது வராமல் இருந்துச்சு, செக் பண்ணி பார்த்தேன், ஓகே ஆயிடுச்சு. 9:30 மணி லைவ்ல சாப்பிட்டு நல்லா.
ஐயனார் அப்பாவா சிவன் கொஞ்சம் சொல்லுங்க. ஐயனார் அப்பாவா சிவன் கொஞ்சம் சொல்லுங்க. தெரியலையே முருகன், அப்படிலாம் எனக்கு எதுவும் தெரியலையே. ஆ? என்ன சொல்கிறாங்க?
யார்?
முருகன் ஏகேக்கு மேலே பாரு. சார் மாவு வாங்கி வாங்க, வாங்கிட்டு வாங்க. இல்லைங்க சாப்பாடு இருக்குது. மாவு வாங்கி ரொம்ப நாள் அது பாப்பா போனதோட சரி, மாவே நாங்கள் வாங்குறதில்ல. சூரியப்பேட்டில் இருந்தே நான் தான் கேட்டேன். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். பாலுவா? ஐயனார் அப்பாவா சிவன் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்றாலே தெரியல நம்மளுக்கு, அதை பற்றிலாம் தெரியாதுங்க. நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க. ம். ஐயனார் அப்பாவா சிவனான்னு கேட்குறாங்க, எதுவும் தெரியலையே. ம்.
ஐயனார் வேறு, சிவன்.
சிவன் வேற ஐயனார் வேறயாங்க முருகன். முருகன் அப்பா தானே சிவன். நீங்க அவர் பேர் வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு தெரியாதா முருகன்? ஜிகே என்ன டிஃபன் வீட்டில்? சாப்பாடு இருக்கு சானு. சாப்பாடு தக்காளி குழம்பு வச்சேன் காலையில், அது இருக்குது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். தயிர் கொஞ்சம் இருக்குது, சாப்பாடு தான். நாங்கள் தான் ஒரு வேளை செஞ்சு அதே ரெண்டு வேளை ஆகிடுது. மதியம் தான் சாப்பாடே சாப்பிட்றோம். காலை சாப்பாடே மதியம் ஆகிடுது. அதுக்கப்புறம் அது அப்படியே மீந்துடுது. அதை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சா அதை இப்போ சாப்பிட்டா சரியாக போயிடும். நாளைக்கு தான் வரேன்னு இருக்காங்க பாப்பாங்களாம். நாளையில தான் வீடு ஒரே கலவரமாக இருக்கும்.
ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் வாங்க. ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய். இன்று பூ வியாபாரம் எப்படி போச்சு? இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக தான் போச்சு. ஒன்றும் அவ்வளோவா இது இல்லை. காசு இன்னைக்கு நல்லா வியாபாரம் ஆயிருந்தா கிளம்பிட்டு இருப்பாரு. கொஞ்சம் ஆவாதனால தான் சரி நாளைக்கு வண்டி டியூ கட்டி ஆகணுமேன்றதுனால போகலன்னு நினைக்கிறேன். ஹாய் ஹாய் மோகன்.
டிவிஎஸ் ஆர்மி மோகன்.
மோகன் ஹாய்ங்க. ஹாய் ஹாய் வணக்கம்.
மது வினோ.
மது வினோ ஹாய்மா, ஹாய் ஹாய் வணக்கம். ஆர்மியா?
சங்கரி.
இப்படி வந்து உட்காருவா. சேது அண்ணா பாச சிவம் போட்டு அருமை அருமை. ம். இப்போதான் கோயிலுக்கு போய் வந்து அங்கே உட்காந்துட்ருக்காரு. அவர் 9 மணி லைவா? ம், 9 மணி லைவ் அவர் போடுறேன்னு இருக்காரு. முருகன் அண்ணன் ஐயப்பா. தெரியலைங்க முருகன், அதை பற்றிலாம் தெரியல. குண்டு மல்லி ஒரு கேஜி எவ்வளோ? மல்லி எவ்வளோ? 300 ரூவா. ஒரு கிலோ 300 ரூவாங்களாம் மல்லி. ஆனால் இப்போலாம் ரொம்ப கம்மியாக தானே இருக்கும் பூ விலைலாம்? இல்லை அப்படியே தான் இருக்கா?
ரொம்ப வரத்து கம்மியாயிடுச்சு.
ஒரு டைமில் 10 ரூபாய்க்குலாம் இருந்ததுல.
அப்புறம் 10 ரூபாய்க்கு விற்ற தோட்டக்காரன் போகுது.
ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. வாங்க கமெண்ட் போடுங்க.
10 ரூபாய்க்கு விற்ற தோட்டக்காரன் போகுது.
என்னாச்சு? அது லைக் மட்டும் போட்டு போயிட்டு வா.
செக் ஆகிடுச்சு.
9:30 லைவ் அண்ணா. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க ஹாய். 9:30 லைவ் அப்படிங்களா? ஆமாம் ஆமாம். போய் சாப்பிட்டுட்டு டைம் ஆகிடும். 9, 9:15க்குள்ளே வந்துடுவார். சிவன் சாமி கில்லாடி. அப்படியா? சரிங்க சரிங்க. பக்கத்தில் யார் அண்ணா? அண்ணாதாம்மா, அண்ணாதாம்மா. அவர் அங்கே உட்காந்துட்ருக்காரு. கீர்த்தி செந்தமிழ் நாளைக்கே வராங்களா? ஆமாங்க, வரேன்னு சொல்லியிருக்காங்க. கீர்த்திக்கு வர இஷ்டம் இல்லை. இருந்தாலும் தம்பி நாளைக்கு வரான். அதனால அவன் கூட வர சொல்லியிருக்கேன். அவ என்ன பண்ணுவாளோ தெரியல. ஏன் கட் பண்ணிட்டியா? நெட்டு வேஸ்ட்டா?
போட்டாங்க சாப்பிட்டாங்க. என்ன வண்டி சாவி போயிட்டு சரி.
ஓ தேவை.
வண்டி சாவி தான் உன்னோட சொன்னேன்.
என்னால் இப்போ எழ முடியும்.
ஆ.
கால் ஒரு மொத்தம். பாச சிவ உணவு பாசம் சிவம் இல்லை. சிவசாமி திருவிளையாடற் மன்னன். வாயேன் அப்படியே போயான்.
போயிட்டு போயிட்டு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் பரவாயில்லையா? இன்னும் 2 மணி நேரம் ஆகும் வரத்துக்கு.
உனக்கு எனக்கு சிவன் சாமி போய் கும்பிட்டு வந்தா சண்டை நடக்குது அன்னைக்கெல்லாம்.
அதை லைவில் சொல்லு, அவங்க சொல்லிட்டு பேசணும்.
அவங்களுக்கே தெரியும்.
ம்.
போயிட்டு வா போ எடு.
எழுந்து போய் சாவி எடுக்கிறதுக்கு வலிக்குது. அதுதான் முக்கியம். எனக்கு தான் நான் வாங்கிட்டு போகிறேன்.
என்னத்த வாங்க சொல்கிற?
நான் பயிர் சாப்பிட்டு பத்து போ.
சரி சாப்பிட்டு போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை வா.
ம். ஏன்னு போய் சாவி எடுத்து பார்த்து உனக்கு அவ்வளோ இதுக்கு இருந்தால் அப்புறம் நான் என்ன பண்ண?
ஏன் நீ எடுத்துட்டு போத்தானே?
நான் எடுத்து போகிற செருப்பு போட்டுன்னு தான் சொல்லுவேன் நான்.
ம்.
குஞ்சு குஞ்சு கழட்ட முடியா?
சாணு ஒன்று காமிக்கணும். ஹாய் சொல்லு.
யாருக்கும் ஹாய் இல்லை.
இந்த.
ஏய் டென்ஷன் ஆகுது. மூணு மாத்தாங்க.